Sundarapuri jallikattu இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆரம்பிக்க போகுது. எல்லாரும் அமைதியா இருங்க. வழக்கமா சுந்தரபுரி ஜமீன்காரவங்க எல்லா காளையும் அடக்கப்படுவாங்க. இந்த வருஷமும் போட்டிக்கு ஏழு ஜமீன் காளைங்க வந்திருக்கு. போட்டி ஆரம்பிக்க போகுது. இப்போ வரப்போகுது பொதும்பு ராமச்சான் காளை. தைரியம் இருக்கிறவங்க புடிங்க. அடக்கப்பட்டாங்க, அடக்கப்பட்டாங்க. சுந்தரபுரி ஜமீன்காரங்க அடக்கப்பட்டாங்க. அடுத்து வரப்போகுது சோழங்குருணி சிங்கக்கால. சோழங்குருணி காளையை பிடிச்சி தூள் பருத்தி விட்டாங்க. அடுத்து அலங்காநல்லூர் மணிக்கால அடக்கப்பட்டாங்க. இது வரைக்கும் வந்த எல்லா காளைங்களையும் சுந்தரபுரி ஜமீன்காரங்க அடக்கப்பட்டாங்க. எப்ப வரப்போகுது பாலப்பட்டி ஜமீன் யுவராஜோட ராஜகால. சீனிப்பாளையம் ராஜகாளைய அடக்க முடியாம தவிக்கிறாங்க சுந்தரபுரி ஜமீன்காரங்க. ஐயோ, புரட்டி புரட்டி எடுக்குது ராஜகால. ராஜகாளைய அடக்க வந்த ஒவ்வொருத்தரா குறைஞ்சிட்டு வராங்க. ரெண்டு வீரர்கள் அடக்க பாக்குறாங்க. ரெண்டு வீரர்கள். ஐயோ, கடைசி ஆளும் கைவிட்டாரே. இந்த காலை அடக்க யாருமே இல்லையா? இந்த காலை அடக்க யாருமே இல்லையா? ஒருத்தர்.
அடிமாடுகளையே பிடிச்சு பழக்கப்பட்ட சுந்தரபுரி ஜனங்களுக்கு பாலப்பட்டி காளை அடக்கிறது கஷ்டமா தான் இருக்கும். என் ராஜகாளை அடக்கிறதுக்கு உங்க ஊர்ல ஆம்பளையே இல்லையா? ஒருத்த, ஒரு பையன், ஒரு ஆம்பளை.
யுவராஜ், உன் காளையை நான் அடக்கிறேன்.
என் தங்கமே பூந்து விளையாடுங்க.
யுவராஜ், எங்க மண்ணு கூட மானம் இருக்கு, எங்க ஊர் பொண்ணுங்க கூட வீரம் இருக்கு. எங்க ஊர் பொண்ணுங்களோட சேலை கட்டுறது கூட உனக்கு யோகியதை இல்லை. நீ ஞாபகம் வச்சுக்கோ.
திருவேட்ட ஒரு மிட்டாய் கொடுறா.
அட போயா, போன திருவிழாக்கு அஞ்சு காசுக்கு முட்டாய் வித்தாங்க, இப்ப இருபத்தஞ்சு காசு கேக்குறாங்க.
நான் கூட சின்ன பிள்ளை இருக்கும்போது முக்கா துட்டுக்கு மூணு சவு மிட்டாய் கொடுத்தாங்களா?
அங்கேயே போய் நீ வாங்கிக்க.
என்னடா இது?
இந்தாண்ண பொங்க சோறு.
ஏது வந்தாச்சு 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 வந்தாச்சு.
அது குடுத்துச்சு.
ஐயோ ஐயோ, அண்ணா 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 எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்க. இந்தாங்கடா, அடிச்சுக்கிறாம சாப்பிடுங்க. இங்க வாடா. உங்க வீட்டுல எல்லாரும் வந்துட்டாங்களா? எங்க?
அதோ.
இது வரைக்கும் பத்தூரு காளைகளை பிடிச்சு அடக்கிட்டீங்க. ஆனா இப்போ கடைசியா வரப்போறது கள்ளம்பட்டி காளை. இந்த காளைக்கு சொந்தக்காரரு
ஐயா, நம்ம காளையோட பெருமைய ஊர் ஜனங்களுக்கு எடுத்து சொல்லுங்க ஐயா.
காளைய பார்த்தோன்னே தெரிஞ்சிருப்பாங்களே. வேடா மைக்க, இது சாதாரண வைக்கேல் தின்னு வளர்ந்த காளை இல்லப்பா. அமெரிக்கன் கோதுமைய வேக வச்சு போடுறேன். இதுக்கு மாலிஷ் போட ரெண்டு பேரு, கொம்புக்கு பாலிஷ் போட ரெண்டு பேரு. நான் தான் ஆம்பளைங்கிறவன். இப்பவே இந்த மாட்டை பிடிக்கலாம். அப்படி பிடிச்சிட்டா அத நெத்தியில இருக்கிற பன்னெண்டு பவன் டாலரை எடுத்துக்கலாம். ஆத்தாளுக்கு மகனா இருக்கணும்னு நினைக்கிறவன் இப்பவே நைசா ஒதுங்கிக்கலாம். அத்தோட மாட்ட ஏவன் பிடிக்கிறான்னு பாக்குறேன். இந்தாப்பா, மாட்டை பிடிச்சா அத நெத்தியில இருக்கிற பன்னெண்டு பவன் டாலர் மட்டுமல்ல, ஐயாயிரம் ரூபாய் ரொக்கம் இனாமா தர்றேன். எவனாவது இருக்கிறானா ஆம்பளை? ஆம்பளை.
டேய் இங்க வாடா, நீ போய் அந்த காலை எந்த விவகாரம் கேட்ட ஓடு.
இது பொதும்பு கூழ் சர்வனோட கடமாட்டு கண்டு பேச்சு வைக்கிறானா.
பேச்சு வகைரா. ம்.
பேச்சு பேச்சு நீ பெருமையுள்ள பேச்சு.
இது வீர விளையாட்டா? மாட்டை வீரத்தால் அடக்கணும். அதை விட்டுட்டு என்னமோ நான் ஒத்துக்க மாட்டேன்.
நீங்க என்ன ஒத்துக்கிறது? ஊரு ஜனங்க தான் ஒத்துக்கிட்டாங்கல்ல, பணத்தை கொடுங்க, கிராமத்துல சேர்க்கணும்.
ரோஷம் உள்ளவரா இருந்தா பணத்தை கொடுங்க.
எங்க ஊர் பாட்டுக்காரனுக்கு, எங்க ஊர் பாட்டுக்காரனுக்கு, பாட்டுக்காரனுக்கு, பாட்டுக்காரனுக்கு எங்க பொதுமக்கள் சார்பாக இந்த மலை மாலை போடுகிறேன்.
வந்துட்டப்பா. பொதுமக்களே, ஒரு முக்கியமான அறிவிப்பு. இதோ ஜல்லிக்கட்டு காலையில உரிய விடுறதுக்கு தயாராயிட்டாங்க. மாட நீர் ஆம்பளை சிங்கங்கள்லாம் வாடி வாசலுக்கு வந்து சேருங்கப்பா. திரும்பவும் சொல்றேன், மாட நீர் சிங்கங்கள்லாம் வாடி வாசலுக்கு வந்துக்கங்க. இதோ போது பாரு, உறங்காம்பட்டிக்கார இதை புடிச்சா ஐம்பது ரூபாய் சன்மானம். அடுத்து போகுது ஒட்டனூத்து கோயில் கால, இதை கொண்ட தொட்டவங்களுக்கு துண்டு, விரட்டி பிடிச்சவங்களுக்கு வேஷ்டி. அடுத்து வருது இதோ வருது பாருங்க, உப்பார் வட்டி நம்ம நாய்க்கிருக்கால, அதான் பந்தல்ல உட்கார்ந்துருக்காரு. நிறைய சன்மானம் கொடுக்க காத்திருக்காரு. என்ன கொடுப்பாரு? பட்டு துண்டு, சருக வேஷ்டி. அடுத்து முக்கியமான அறிவிப்பு, எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க. நமது காய்நாடம்பட்டி பிரசிடண்ட் மலைச்சாமி தேவர் காலம் வருது. இது அணிஞ்சவங்களுக்கு அஞ்சு வகை தங்க சங்கிலி. ஆமா ஆமா, ரெட்ட வடா. அதனால துணிச்சல் இருக்க ஆம்பளை தொட்டுக்க, வீரம் இருக்க ஆம்பளை விரட்டிக்க, ஆம்பளை சிங்கிங்க அணிஞ்சுக்க. நரக சொல்றேன், இப்ப வர்றதுதான் முக்கியமான அறிவிப்பு. நமது ஏழூர் பிரசிடண்ட் மலைச்சாமி தேவர் காலம் வருது. இது அணிஞ்சவங்களுக்கு அஞ்சு பவன் தங்க சங்கிலி, ரெட்ட வடம் சங்கிலி. அதனால வீரம் இருக்க விரட்டிக்க, துணிச்சல் இருக்க புடிச்சுக்க, ஆம்பளை சிங்கம் அணிஞ்சுக்க.
அடுத்து வாரது உப்பார் வெட்டி காளை. இந்த காளை அணிஞ்சவங்களுக்கு பட்டு வேட்டி பட்டு துண்டப்போ.
இல்ல முழுசா ஒண்ணு போடுற.
முகே தேவரே, உன் மருமகன் காக்கி வாரம் பட்டி காலை அணிஞ்சு செயில வாங்கிட்டா போய்.
மாட்டை பிடிக்கிறதுக்கும் சரி வளர்க்கறதுக்கும் சரி கில்லாடி கருத்த பட்டிக்காரன்னு எட்டு ஜில்லாவுக்கு தெரியா. இடு பிடிச்சவங்க காய்க்கு வர பட்டிக்காரன் மாடு பிடிப்பாரா?
ஏய், ஜாக்கிரதையா பேசு. இந்த காக்கி வாடம் பெட்டிக்காரன் கால் மண்ணு பட்டுத்தா உன் கரிச பெட்டிய பொழப்பு நடத்திட்டு இருக்கு. இந்த இடுப்பு உடைஞ்சவன் ஸ்கூல் கட்டலன்னா உன் ஊரு பிள்ளைங்களா ஆனா அவன் அவன் ஆத்து மணல்ல தான் எழுதுறான்.
மாட்டை பிடிக்க கௌரவத்துல பள்ளிக்கூடம் பத்தி பேசுறேன்.
ஏ மூக்கா, பெரிய மறுவாதிகாரம் மாதிரி மாடு வளர்க்குறிய, மாட்டு கழுத்துல நான் பவுனா கட்டி விட போறேன், எவனும் பாஞ்சி குடிக்கிறதுக்கு.
பவுனே பத்து கிராமத்தை எழுதி வைக்கிறேன்.
ஆமா, மாமியா விட்டு மஞ்சக்காளியே வாங்குறது வக்கில்ல. இந்த அழகுல பத்து கிராமத்தை பத்தி பேசுறாரு. நல்ல மப்பிள ஏறி நிக்கிறவன்.
ஏறதே ஏறது. எந்த மாப்பிள்ளையாவது என் மாட்டை பிடிக்க சொல்லியா?
மாப்பிள்ளைங்கிறிய, குடிக்கிற மாப்பிள்ளைக்கு உன் பொண்ணை குடுப்பியா?
பிடிக்க சொல்லியா?
நீ குடுக்கிறேன்னு சொல்லு.
பிடிக்க சொல்லியா?
அட பொண்ண நீ குடுக்கிறேன்னு சொல்லு.
பிடிக்க சொல்லியா?
நீ பொண்ணை குடுக்கிற ஆம்பளைத்தனமா சொல்லியா?
எந்த மாப்பிள்ளையும் பிடிக்க சொல்லியா? பொண்ணை கொடுக்குறேன்.
ஏய் ஏய் ஏய், கழுத்துல செயின் போட்டு அழகு பார்க்கலான்னு பார்த்தா ரொம்ப தான் தளிக்கிறிய.
உன் செயின் பவரை காட்ட வருவேன்னு எனக்கு தெரியுமே.
சரி சரி, உன் கழுத்தை கொஞ்சம் நீட்டு, போட்டு விடுறேன்.
ஐயோ, நீ கூட நானே போட்டுக்கிறேன்.
ஏன் நான் போட்டா ஆகாதா?
முறை மாப்பிள்ளையா இருந்தாலும் தாலி கேட்டதுக்கு முன்னாடி தங்கெல்லாம் கழுத்துல போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
எப்படி எப்படி?
முறை மாப்பிள்ளையா இருந்தாலும் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி தங்கெல்லாம் கழுத்துல போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம், அப்படியா? அப்ப ஒண்ணு செய்வோமா?
என்ன?
புடவை கொஞ்சம் இறக்கு.
எதுக்கு?
இடுப்புல கட்டி விடுறதுக்கா?
எட்டு கிராமத்துக்கு ஒட்டுமொத்தமான அறிவிப்பு. இந்த பல்லவராயம்பட்டி ஜல்லி சரித்திரம் சொல்ல போகுது. வாடு பிடிக்கிற வீரர்களே நல்லா கேட்டுக்கங்க. எட்டு ஜில்லாவிலையும் முப்பது ஊர் ஜல்லிலையும் எவனும் தொட்டு பார்க்க முடியாதுன்னு பேர் வாங்கின கால கரிசப்பட்டி மூக்கையாத்தவர் கால. இந்த ஜல்லியில காளைய பிடிக்கிற மாப்பிளைக்கு மூக்கையாத்தவர் பொண்ணையே தர்றதா பேச்சு. இந்த ஜல்லியில மூக்கையாத்தவர் மாட்டை பிடிக்கிறவனுக்கு பொண்ணையே தர்றதா பேச்சு. மாட்ட அணிகிற மாப்பிளைக்கு பொண்ணு, மாட்ட அணிகிற மாப்பிளைக்கு பொண்ணு. வீரம் இருக்கிற மாப்பிளை, வேகம் இருக்கிற மாப்பிளை பிடிச்சுக்க. மாட்டை பிடிக்கிற மாப்பிளைக்கு பொண்ணு. தேவர்கால வாடிவாசலுக்கு வந்துருச்சு, விட போறாங்க. மாப்பிளைக்கு பொண்ணு புடிச்சுக்க.
வீரண்ணா வீரண்ணா வீரண்ணா,
யோ, என்னையா இப்ப காலங்காத்தால குடிச்சிட்டு வந்துகிட்டு?
தர்மம் பாஞ்சாலிய வச்சு சூதாடின மாதிரி உன் மாம நீ கட்டிக்கிற போற பொண்ணு ஜல்லிக்கட்டு பந்தயத்துல வச்சு காக்கி வாடம்பட்டிக்காரங்கிட்ட தோத்து விட்டான்னு.
யோ வரட்ட, என்னையா உளர்ற?
நான் உடலன்னு எவ்வளவு குடிச்சாலும் உண்மையை தான் சொல்லுவேன். நீ கட்டிக்கிற போற முறை பொண்ண கல்யாணம் பண்றதுக்கு வண்டி மாட்டோட சார சாரையா வந்துகிட்டு இருக்காங்கன்னு உன்னைய அவத்த பையன்னு நினைச்சு விட்டாங்கன்னு.